بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. ثم رددناه أسفل سافلين. إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين، أليس الله بأحكم الحاكمين؟ فما يكذبك بعد بالدين، أليس الله بأحكم الحاكمين؟ صدق الله العظيم. السلام.
கீதம் மௌலவி ஹாஃபிஸ் எஸ்.ஆர். ஷாகுல் ஹமீது மௌலவி ஹஸரத் அவர்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته.
தாயகமாம் நாயகம் தங்க குணநேயகம் தூயகமாம் அவரகம் தூது வந்த திருமுகம். தாயகமாம் நாயகம் தங்க குணநேயகம் தூயகமாம் அவரகம் தூது வந்த திருமுகம். தன் பிள்ளை கிடரனில் தாய் உள்ளம் தாங்காது, தன் உம்மத்தின் காலில் முள் தைக்கலாகாது. தன் பிள்ளை கிடரனில் தாய் உள்ளம் தாங்காது, தன் உம்மத்தின் காலில் முள் தைக்கலாகாது. தலை சுஜூதிலிருந்து உயராது. நாயகம் தங்க குணநேயகம் தூயகமாம் அவரகம் தூது வந்தது முகம். கடையநல்லூர் கண்ட முத்து எங்கள் அன்சாரி ஹலரத்து, நாம் ஜொலிக்க அவர் வாழ்வில் எத்தனை அர்ப்பணிப்போம். கடையநல்லூர் கண்ட முத்து எங்கள் அன்சாரி ஹலரத்து, நாம் போத அவர் வாழ்வில் எத்தனை அர்ப்பணிப்போம். அத்தனையும் ஏசாக வேண்டுமல்லா பரம்பொருளே, அத்தனையும் ஏசாக வேண்டுமல்லா பரம்பொருளே. உயர்கூலி உன் கருணை அவர்கள் பெற வேண்டும் ரகுமானே. உயர்கூலி உன் கருணை அவர்கள் பெற வேண்டும் ரகுமானே. தாயகமாம் நாயகம் தங்க குணநேயகம் தூயகமாம் அவரகம் தூது வந்த திருமுகம். உலமாக்கள் படை சூழ பெரியோர்கள் வாழ்த்துரைக்க பெற்ற மனம் தான் மகிழ பட்டமளிப்பு வெகு சிறப்பாய் நடக்கிறது. உலமாக்கள் படை சூழ பெரியோர்கள் வாழ்த்துரைக்க பெற்ற மனம் தான் மகிழ பட்டமளிப்பு வெகு சிறப்பாய் நடக்கிறது. தொய்வின்றி எவ்வாண்டும் இது நடக்க வேண்டுமல்லாம். தொய்வின்றி எவ்வாண்டும் இது நடக்க வேண்டுமல்லாம். மேலான உன் உதவி எந்நாளும் வேண்டுமல்லாம். மேலான உன் உதவி எந்நாளும் வேண்டுமல்லாம். தாயகமாம் நாயகம் தங்க குணநேயகம் தூயகமாம் அவரகம் தூது வந்த திருமுகம். பார்க்கின்ற இடமெல்லாம் பைசிகளின் அணிவகுப்பு பார்ப்பதற்கு ஆகாதா கண்கொள்ளா காட்சி இது. பார்க்கின்ற இடமெல்லாம் பைசிகளின் அணிவகுப்பு படைத்தோனே பொருந்திக் கொள்ளேன் பேரிறைவா ஏற்றுக்கொள்ளேன். கொள்கையின் குன்றாக எந்நாளும் வாழ்ந்திடணும். கொள்கையின் பிடிப்பினிலே எந்நாளும் வாழ்ந்திடணும். உயிரை விட மேலாக நேசநபி இருந்திடணும். உயிரை விட மேலாக நேசநபி இருந்திடணும். தாயகமாம் நாயகம் தங்க குணநேயகம் தூயகமாம் அவரகம் தூது வந்த திருமுகம். கபுரையில் கண்ணுறங்கும் மகான் அன்சாரி ஹதரத்தின் உயர் பார்வை காட்சி நீ காட்ட வேண்டுமல்லாம். கபுரறையில் கண்ணுறங்கும் மகான் அன்சாரி ஹதரத்தின் உயர் பார்வை முன்னிலையில் இக்காட்சி காட்டிடலாம். பூரிப்பில் உன்னை துதித்து புகழோனே உன்னை புகழ்ந்து, பூரிப்பில் உன்னை துதித்து புகழோனே உன்னை புகழ்ந்து, நேசநபி காட்சி கண்டு கண்ணுறங்க வேண்டுமல்லாம். நேசநபி காட்சி கண்டு அவர்கள் கண்ணுறங்க வேண்டுமல்லாம். தாயகமாம் நாயகம் தங்க குணநாயகம் தூயகமாம் அவரகம் தூது வந்த திருமுகம் தூது கண்ட அருள் முகம்.